மருமகளே, ஏமா மருமகளே.
என்ன தே கூப்பிட்டீங்களா?
ஆமா மருமகளே, இன்னைக்கு என்ன சமையல் பண்ண போறா?
அதாத்தே என்ன பண்ணனு தெரியல, யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, சமைச்சிருவோம்.
மருமகளே, ரசமும் வச்சு ஏதாவது ஒரு பொரியலும் வச்சிரு.
எத்தே ரசத்தை வச்சிடலாம், பொரியல் பண்ணைக்கு காய் ஒன்றும் இல்லை வீட்டில், கடையில் போய் தான் வாங்கிட்டு வரணும்.
எதுக்கு மருமகளே, நம்ம ரெண்டு பேரும் தானே இருக்கோம். நீ தான் மாடி தோட்டத்துல நிறைய செடி வளர்த்துட்டு இருக்கிறீ, அதுல ஏதாவது காய் கிடக்குனா பாரு, அதை வச்சு இன்னைக்கு சமாளிச்சிடலாம். புறவு சாயங்காலமா கடைக்கு போய் காயெல்லாம் வாங்கலாம்.
ஆமாத்தே, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வரும். மாடியில் 2-3 கத்திரிக்காய் கிடந்து.
புறவு என்ன மருமகளே, கத்திரிக்காய் பறிச்சு கத்திரிக்காய் பொரியல் வச்சிரு, ரசத்தையும் வச்சிரு, அவ்வளவுதான்.
சரிங்க அத்தை, நான் போய் பறிச்சுட்டு வரேன்.
10 நிமிடங்களுக்கு பிறகு. என்ன சாந்திரா, எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? எவாட்டி அது என்ன பேரை சொல்லி கூப்பிடுறது? ஓ, டோப்பமண்ட நீயா? வா வா, வந்து உட்காரு.
என்ன சந்தா டோப்பா மண்டான்னு சொல்லுதா? எங்க வீட்டில் எனக்கு டோரி கண்ணுன்னு எவ்வளோ அழகா பேரை வச்சிருக்காவ, அதை கூப்பிட வேண்டியதானே? சும்மா டோப்பா மண்டா டோப்பா மண்டான்னு அந்த காலத்துல சொல்ல மாதிரியே சொல்லிட்டு இருக்கா.
சரி சரி, கோவப்படாத டோரி கண்ணு, வந்து உட்காரு.
வீட்டுக்கு வந்தவளுக்கு காப்பி அன் பண்ணி கூட கேட்க மாட்டியா? உன் மருமவ எங்க கூப்பிடு, காப்பியை போட்டு கொண்டு வர சொல்லு.
வந்த உடனே காப்பி கேட்கறத பார்த்தா காப்பி காட்டி தான் வீட்டுக்கு வந்திருக்கா போல.
ஆமா, பின்ன வந்தோடனே நீயே கேட்டுக்கணும், நீ கேட்கல அதனால தான் நானே கேட்டேன்.
சரி சரி, மருமவா மாடியில நிக்கா, இப்ப வருவா. வந்த உடனே நான் அவள்கிட்ட காப்பி போட்டு கொண்டு வர சொல்லுங்க.
ஆமா, வீட்டுல சமையல் எல்லாம் நீ பண்றியா இல்ல மருமவ பண்ணுங்களா?
எங்கடி இந்த காலத்து பிள்ளைலாம் நமக்கு எங்க சமையல் பண்ணி தரும்? நம்ம தான் அவங்களுக்கு சேர்ந்து சாப்பாடு பொங்கி போட வேண்டியதா இருக்கு.
இது யாரு புதுசா இருக்கு? புதுசு புதுசா எங்க இருந்து தான் ஃப்ரெண்டோட பிடிச்சி வச்சிருக்கோமோ இந்த கிழவி. எத்தே
காயெல்லாம் பறிச்சுட்டே மருமகளே, போ போய் கூட்டு போய். அதுக்கு முன்னாடி இவளுக்கு ஒரு காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
எத்தே யாரத்தே இது புதுசா இருக்கு?
இவா டோரி கண்ணு என் கூட படிச்சவா. நான் எப்பவுமே அவளை டோப்பா மண்டா டோப்பா மண்டா தான் கூப்பிடுவேன். சரி சரி, ஒரு காப்பியை போட்டு எடுத்துட்டு வா போ.
என்ன சந்தை இது? அவ உன்கிட்ட கேட்டாளா? அவள்கிட்ட போய் டோப்பா மண்டா டோப்பா மண்டான்னு சொல்லிட்டு இருக்கா.
சரி சரி, சொல்லும் போது எல்லாத்தையும் தெளிவா சொல்லும்ல, அப்பதான் அவளுக்கு ஒண்ணு மறக்காது.
ஆமா, உன் மருமவ அப்ப வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டாளாகும்.
என்னத்த வேலை செய்க, நம்ம ஏதாவது சொன்னோம்னா உடனே மாமியார் குடும்பப்படுத்துக்காமனு சொல்லிடுவா.
உன் பையன் எதுவும் கேட்க மாட்டானா?
எங்க கேட்கான்? கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா மணி நம்ம பின்னாடி சுத்தி வந்தான். கல்யாணத்துக்கு முன்னாடி அவ பின்னாடியில போறான். கூப்பிட்டாலும் எட்டி விட பார்க்க மாட்டேங்கண்ணே. ஏதோ நம்ம உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் சோற பொங்கி தின்னலாம். அதுக்கப்புறம் கடவுள் விட்ட வழிதானே இருக்க வேண்டியதான்.
ஏன் அவ ஆத்தக்காரிக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானே உன் அம்மாவா ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்க நீ?
ஏம்மா நீ வேற சும்மா இரு. ஒரு வார்த்தை சொன்னா போதும், உடனே அங்கிருந்து வண்டியை பிடிச்சிட்டு என் மாவளை வேலை வாங்கி கொள்ளுதாவேன்னு சொல்லிட்டு வருவாவ.
அடிப்பாவி கிளவி, வந்தவள்கிட்ட நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேனே சொல்லி கொடுக்கா. நீ தான் இந்த வீட்டில் ஒரு வேலையும் செய்ய கிடையாது, சோஃபாலே உட்காந்து டிவியை பார்த்து பார்த்து நேரத்தை போய்கிட்டு எல்லா வேலையும் என் தலையில கட்டிட்டு இப்போ நான் ஒரு வேலையும் செய்யலனே சொல்லி கொடுக்கா. இந்த வாரம் இரு. உன் வீட்லேயும் நிலமை அப்படிதான் இருக்கு போல. வயசாயிட்டாலே அப்படிதான். என்னத்தை பிள்ளைகளை பெற்று வளர்த்து என்னத்துக்கு
என்னத்த சொல்ல, எனக்கே ஒரு நாள் சமையல் பண்ணுன்னு சொல்லிட்டா போதும், ஒண்ணு உப்பு அள்ளி போட்டுருவா, இல்லைன்னா வத்தல் பொடி அள்ளி போட்டுருவா. ஒரு வேலையும் ஒழுங்கா செய்ய மாட்டா. எல்லாம் அவ ஆட்டக்காரி தான் சொல்லி கொடுத்துருப்பா. நீ ஒழுங்கா சமைச்சு எடுத்து கொடுத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உன்ன சமையல் காரியாவே மாத்திருவாவ. அதனால ஒண்ணு ஒழுங்கா செஞ்சு கொடுக்காதுன்னு அவ தான் சொல்லியிருப்பா. என்னத்த சொல்லுது, நம்ம வீட்டுல உள்ளது சீர் கிடையாது. நம்ம வீட்டுல உள்ளது ஒழுங்கா இருந்திருந்தா வந்தவா ஒழுங்கா இருந்திருப்பா. நம்ம வீட்டுல உள்ளது இஷ்டத்துக்கு போட்டேன்னு விட்டனால தானே இவ்வளவு தூரம் செஞ்சுட்டு கிடக்கா. உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, உடம்பு சரியில்லாம கிடந்தா கூட இந்த வீட்டுல சுடுதண்ணி வச்சு தரக்கு ஆள் இல்ல.
என்னமா நடிக்குது இந்த கிழவி? இரு கிழவி, இந்த வாரேன். எத்தை இந்தாங்க காப்பி எடுத்துடுங்க.
அட என்னத்துக்கு காப்பியை கையில வச்சிட்டு இருக்கா, குடி.
என்ன டோரிக்கனே, காப்பி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? என் மருமக எப்படி காப்பி போட்டிருக்கா?
காப்பி எல்லாம் நல்லா தான் போட்டிருக்கா. ஆனா காப்பியில மிளகு பொடி தான் அதிகமா போட்டுட்டா.
என்னது, முளை பொடி போட்டிருக்காளா? என் மருமகளை எப்படி செஞ்சா? வீட்டுக்கு வந்த விருந்தாளிட்டு எப்படி தான் செய்வாங்களோ?
எத்தே, நீங்க தானே நான் எந்த வேலையும் செஞ்சாலும் ஒழுங்கா செய்ய மாட்டேன், வீட்டில் ஒரு வேலையும் செஞ்சு தர மாட்டேன்னு சொன்னீல்ல, அதனால தான் காப்பி தூளுக்கு பதிலாக மிளகா தூளை போட்டேன்.